அனைவருக்கும் வணக்கம். நமது ஆதிபகவன் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட்டும் பண்ணுங்கள். Thank you.
மூவா முதல்வனே முக்கூடை செல்வனே, மூவா முதல்வனே முக்கூடை செல்வனே, முக்திக்கு நாயகனே. சாவாத இன்பம் தன்னை அடைந்தவன் தாள்களை போற்றினனே. தேவர்கள் போற்றும் தேவாதி தேவா திரிபுவன நாயகனே. ஜெய ஜெய ஜினவர கருணாசகர கமலாசன தேவா, கமலாசன தேவா. அருகனும் நீயே அனகனும் நீயே அருந்தவ கடல் நீயே. கருவினை எட்டையும் கடுந்தவன் புரிந்தே கடியவே செய்தனையே. வருகதி நான்கையும் விடுத்தவன் நீயே வரம்பிலா குண நீயே. ஜெய ஜெய ஜினவர கருணாசகர கமலாசன தேவா, கமலாசன தேவா. செருக்குகள் நான்கும் இருத்ததனாலே ஜினவரனானாய் நீ. கருத்துடன் காதி வினைதனை வென்றே கைவலன் ஆனாய் நீ. விருப்புடன் வெறுப்புகள் இல்லாததனால் விமலனும் ஆனாய் நீ. விருப்போடு வெறுப்புகள் இல்லாததனால் விமலனும் ஆனாய் நீ. ஜெய ஜெய ஜினவர கருணாசகர கமலாசன தேவா, கமலாசன தேவா. கொங்கள பிண்டி வாமாவுன்றனை குவலயம் புகழ்ந்திடவே.
திங்கள் முக்குடையாய் திகழ் சாமரையாய் திருவடி பணிந்திடவே. புங்கவ பொன்னேழில் மூன்றுடையவனே புகழாரம் புகன்றிடவே. ஜெய ஜெய ஜினவர கருணாசகர கமலாசன தேவா, கமலாசன தேவா. பஞ்ச பரமமதை அடைந்திட்ட எந்தன் பகவானே நினக்கு சரணம். பஞ்ச கல்யாணம் படைத்திட்ட அருகனே சரணம் என் சரணமே. பஞ்ச மந்திரங்கள் பலருக்கும் உரைத்த பட்டாரக நமக. சஞ்சலமின்றி சரணமடைந்தேன் சங்கரனே நமக. நான் சஞ்சலமின்றி சரணமடைந்தேன் சங்கரனே நமக. ஜெய ஜெய ஜினவர கருணாசகர கமலாசன தேவா, கமலாசன தேவா. மூவா முதல்வனே முக்கூடை செல்வனே, மூவா முதல்வனே முக்கூடை செல்வனே, முக்திக்கு நாயகனே. தாவாத இன்பம் தன்னை அடைந்தோன் தாள்களை போற்றினே. தேவர்கள் போற்றும் தேவாதி தேவன், தேவர்கள் போற்றும் தேவாதி தேவன் திரிபுவன நாயகனே. ஜெய ஜெய ஜினவர கருணாசகர கமலாசன தேவா, கமலாசன தேவா. நன்றிகள். அனைவருக்கும் சமயக் தரிசனம். ஜெய் ஜெயன்.
இருங்க இருங்க, எங்க போறீங்க? வீடியோவை பார்த்துட்டு அமைதியா போனா என்ன அர்த்தம்? மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.